ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் சீனிவாசன் விஸ்வநாதனுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஜூன் 2018 சிறப்பு பார்வையை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all viewers of REPORT CARD of June 2018 for the month of June development and analysis report. Thank you very much for supporting me on this regard. I am once again thank you all. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஆதிவனுக்கு, திருப்பரங்குன்ற துறையோனுக்கு, தணிகை நாயகனுக்கு வெற்றிவேல் முருகா. மங்களவாத்தியம் ஆஸ்ராமய.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
First, we will see the 2017 report. While seeing this report, total viewers of 2017 June is 1,82,043, likes is 652, dislikes is 71, commenting videos on this 36, sharing to others is 1692, and subscribers addition is 415. முதலில் 2017 ஜூன் மாதம் பார்வையாளர்களாக 1,82,043 பேராகவும், விரும்பியவர்கள் 652 பேராகவும், விரும்பாதவர்கள் 71 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்களாக 36 பேராகவும், ஒளி நாடாக்களை அளித்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக 1692ஆகவும், சந்தாதாரர்களில் அதிகப்படியாக சேர்ந்தவர்களாக 450ஆக உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக இந்த வருடம் ஜூன் மாதம் 2018 பார்க்கும்போது மொத்த பார்வையாளராக 4,71,765 பேராகவும், விரும்பியவர்கள் 1712 பேராகவும், விரும்பாதவர்கள் 210 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் 112 பேராகவும், ஒளி நாடாக்களை அளித்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக 5183 பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக சேர்ந்தவர்களாக 1697ஆகவும் உள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
Welcome to June 2018. The total viewers 4,71,765, likes is 1712, dislikes is 210, commenting on videos is 112, sharing the videos to others is 5183, subscribers addition is 1697.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
Next, we will see the comparison report of 2017 and 2018 for the month of June.
Total viewers addition is 2,89,722, that is 159.15% increase. Just like that, likes also 1060 is addition, that is 162.58%. Next, dislike as usual. Comments to the videos to others is addition is 76, that is 211.11% increase. Sharing the videos, this is most important. Every time I'm telling that 3,491, that is 206.3% is increased. Subscribers addition also very big level improved, that is addition is last year to this year is 1,247, that is 277.11%. Last year average viewers is 6,068. Now this year average viewers is 15,726. I am once again thank you for all viewers, subscribers, additions. Once again thank you for encouraging me this channel in very great manner. Thank you very much, thank you very much, thank you very much. அடுத்தபடியாக போன வருடம் 2017, இந்த வருடம் 2018 ஜூன் மாதத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்வையாளர்கள் அதிகப்படியாக 2,89,722 பேர், அதாவது 159.15% அதிகமாக உள்ளது. அதேபோல் விரும்பியவர்கள் 1060, 162.58% அதிகமாக உள்ளது. விரும்பாதவர்கள் எப்பொழுதும் போல் உள்ளனர், அதில் சிறிது மாற்றம் இல்லை. விமர்சனம் அளித்தவர்களாக 76 பேர் அதிகப்படியாக, அதாவது 211.11% அதிகரித்துள்ளது. மொழி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக மிகவும் முக்கியமாக ஒன்று இதை நான் கருதுவது உங்களுக்கு எல்லோருக்கும் ஒவ்வொரு REPORT CARD இலும் சொல்லி வருகிறேன். நமது சேனலின் தெய்வீக சேனலின் வெற்றியின் அடிப்படையே இந்த ஒளி நாடாக்களை பகிர்ந்து கொள்வதுதான். அது 3491, அதாவது 206.3% அதிகப்படியாக வந்துள்ளது. சந்தாதாரர்கள் அதே போல் 1247, அதாவது 277.11% அதிகமாக உள்ளது. போன வருடம் சராசரியாக ஒரு நாளைக்கு 6068 பேர் பார்த்த வந்த வகையில் இந்த வருடம் 15,726 பேராக உயர்ந்திருப்பதில் உங்களின் ஆதரவினால் தான் வந்தது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை நன்றியை கூறிவிட்டு அடுத்த தெய்வீக நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமனால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.